வாழ்க வளமுடன்.
இவ்வளோ காலமும் இந்த உலகத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்து பண்பாட்டோடு வாழ்ந்து வரக்கூடிய இந்த காலத்தில் கூட கணவன் மனைவி உறவை சரியாக வைத்து கொள்ள தெரியவில்லை இந்த சமுதாயத்தில் என்றதான் நாம் பார்க்கிறோம். நான் சினம் தவிர்த்தல் என்ற பயிற்சியை நான் அளிக்கிறேன். முதல்ல யார் யார் பேரில் சினம் வருதுன்னு எழுத சொல்கிறேன். அப்போது எழுதிடுவாங்க யார் மேலே அடிக்கடி சினம் வருது. நான் அப்படியே சுற்றிட்டு வருவேன். ஏம்மா எழுதிட்டீங்களா? எழுதி நான் பார்க்கலாமா? என்ன அதில் ரகசியம் இருக்கும் போது சும்மா பார்த்துட்டு கொடுத்துட்றப்பா, நான் ஒன்றும் இல்லை கொடுப்பாங்க. பார்த்தா முன்ன எழுதியிருக்குதே அடிக்கடி சினம் கொட்டுறேன்னா அது யாரம்மான்னு கேட்பேன். என் கணவருங்க. அதே போல் ஒரு ஆண் பிள்ளையாக இருந்து கேட்டால் என் மனைவி. நான் நடுங்கும். யார் ஒருவர் நமக்கு காலையிலேருந்து மாலை வரைக்கும் அன்போடு தொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் பேரில் தான் அடிக்கடி சினம் உண்டாகுது என்றது மனிதனுடைய இயல்பு. இது நன்றி கெட்ட தலம் இல்லையா? எந்த காலத்தில் எப்படி தான் இதை திருத்த முடியும்? இந்த குறைகளெல்லாம் போக்கணும் நீங்கள். அப்போது அந்த பயிற்சி கொடுத்த பிறகு உங்களுக்கு அவங்களுக்குள்ள உறவு என்ன, அது எப்படி ஏற்பட்டது, நீங்கள் எப்படி பாதுகாத்து கொள்ளணும்னு கொடுக்குறோம். இந்த முறையான பயிற்சியை தவிர வேற சாதாரணமாக சொல்லி கொடுத்து வந்துடுறாரு. சொல்லி கொடுத்து வர்றதா இருந்தால் நான்கு வேதங்கள் வந்துடுத்து, பதினெட்டு புராணங்கள் வந்தது, ஆறு சாஸ்திரங்கள் வந்தது, அறுபத்தி நாலு கலைகள் வந்தது. இது வரைக்கும் என்ன வர முடியலையே. அதனால் இனிமே ஒவ்வொருவரும் அந்தந்த குடும்பத்தில் இருந்து அந்த நன்மையை உண்டாக்கி அதன் மூலமாக வரக்கூடிய சமுதாயத்தையும் குழந்தைகளையும் நல்ல முறையில் நீங்கள் உருவாக்குறதுக்கு கடமைப்பட்டிருக்கீங்க. அத்தகைய பயிற்சி தான்
மனவளக்கலை.